Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலோடு இந்த நாளை துவங்குவோமா? சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியாள் சாய்ந்திளைப்பாறிடுவேன். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியாள் சாய்ந்திளைப்பாறிடுவேன். சிலுவையின் அன்பின் மறைவில் கிருபையின் இனிய நிழலில் ஆத்துமநேசரின் அருகில், ஆத்துமநேசரின் அருகில் அடைகிறேன் ஆறுதல் மனதில். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியாள் சாய்ந்திளைப்பாறிடுவேன். எவ்வித கொடிய இடருக்கும் அஞ்சேன், இயேசுவை சார்ந்து நிற்பேன். அவனியில் வியாகுலம் வந்தால் அவரையே நான் அண்டிக் கொண்டால் அலை மிக மோதிடும் அந்நாள் ஆறுதல் அளிப்பதாய் சொன்னார். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியாள் சாய்ந்திளைப்பாறிடுவேன். ஆண்டவர் சமூகத்துல சிலுவையின் நிழலில் கிருபையின் இன்ப ஒரு மறைவிலே நிழலிலே அமர்ந்து அவர் பாதத்து அருகே உட்கார்ந்து மரியாளை போல இன்று காத்திருக்கிறோமே, நாம் நிச்சயம் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கேரீத் ஆற்றுல தண்ணீர் வற்றினாலும் தேசமெல்லாம் பஞ்சம் இருந்தாலும் என்னை தேடுகிற உனக்கு ஒரு நன்மை குறைவுபடாதபடி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். எதற்காக? உன் களஞ்சியங்கள் பரிபூர்ணமாக நிறைந்து வழிந்தோடுகிற நன்மைகளால் தேவை நிறைந்த பிள்ளைகளுடைய வாழ்வினுடைய தேவைகளை சந்திக்கும்படிக்கு உனக்கு நிறைவான நன்மைகளை தருவேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஹல்லேலூயா. நிறைவான பரிசு நீதானையா, உம் நிழல் தானே தங்கும் சொர்க்கமையா. நிறைவான பரிசு நீதானையா, உம் நிழல் தானே தங்கும் சொர்க்கமையா. ஏசையா ஏசையா, உம் அன்பினால் என்னை மூடுமையா. ஏசையா ஏசையா, உம் செட்டைகளால் என்னை மூடுமையா. உந்தன் அடிமை நானையா, என்னை காப்பாற்றும் கடமை உமக்கையா. உந்தன் அடிமை நானையா, என்னை காப்பாற்றும் கடமை உமக்கையா. ஏசையா ஏசையா, உம் அன்பினால் என்னை மூடுமையா. ஏசையா ஏசையா, உம் செட்டைகளால் என்னை மூடுமையா. உங்க பிள்ளைகள் எங்களுடைய ஏக்கத்தை தீர்ப்பீராக. உங்களுக்குள் எங்களை மறைந்து வாழுகிற ஒரு அருமையான பாக்கியத்தை தந்திருக்கிறீரே, நன்றி. எங்களோடு பேசும், எங்களை வழிநடத்தும், ஆசீர்வதிப்பீராக இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். யார் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும்? அதிகமாய் யாரெல்லாம் தேவனிடத்துல நன்மைகளை பெற்றுக்கொண்டோமோ, ஈவுகளை பெற்றுக்கொண்டோமோ, கிருபைகளை பெற்றுக்கொண்டோமோ, வரங்களை, வல்லமைகளை, நேரங்களை பெற்றுக்கொண்டோமோ, நாம் எல்லோரும், நான் விசிட்டர் இல்ல சீஷன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்திருக்கிற நாம் எல்லோரும் தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். அதை குறித்து நாம் வாசிக்கலாம். எத்தனையோ பேர் பூச்சக்கரத்துல இருக்கிறாங்க. ஏன் உங்களையும் என்னையும் சில பேரை மட்டும் சீஷர்களாக தெரிந்து கொள்ளுகிறார்? ஆண்டவராகிய இயேசு சீஷர்களை தெரிந்து கொள்ளும் முன்னாடி அவர் இரவெல்லாம் கண் விழித்து ஜெபித்து பிதாவை நோக்கி பார்த்து அதற்கு பிறகுதான் சீஷர்களை தெரிந்து கொண்டார். இன்று உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டதற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஒருவேளை ஆரம்ப காலத்துல நாம் அறியாதபடி ஆண்டவருடைய ஈடுபாடு, அவருடைய இடைப்படுதலை புரியாம இருந்திருக்கலாம். ஆனா வாழ்க்கையின் பல காரியங்களை கடந்து வரும்போது நாம் நிச்சயமாக இயேசுவால பிடிக்கப்பட்டவர்கள் என்பதை அறிந்து கொள்ளுகிறோம். இன்றைக்கு மார்க்கு 3ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது 1ஆம் வசனம் முதல் 5 வசனங்கள் வரைக்கும் நாம வாசிக்கும் போது ஆண்டவராகிய கர்த்தர் என்ன செஞ்சார், இயேசு கிறிஸ்து உலகத்துல என்ன செஞ்சார், அதையே நம்ம செய்யறதுக்கு தான் இந்த உலகத்தில் நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். இந்த மார்க் 3ஆம் அதிகாரத்துல ஓய்வு நாள் தோறும் போனாரு, வியாதியஸ்தர்களை சுகப்படுத்தினார். அவரை பார்க்கும் போதே 3:11 சொல்லுகிறது, மார்க் 3:11, அசுத்த ஆவிகள் அவரை கண்டபோது அவர் முன்பாக விழுந்து நீர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை செய்து அவர்களை விட்டு அகன்று போனதாம்.
அவர் 13ஆம் வசனத்துல சொல்லுகிறது, பின்பு அவர் ஒரு மலையின் மேல் ஏறி தமக்கு சித்தமானவர்களை தம்மிடத்தில் வரவழைத்தார். அவர்களுக்கு ஒரு வேலையை கொடுத்தார். என்ன ஒர்க்கு? தம்மோடு இருக்கவும் பிரசங்கம் பண்ணவும். ஆண்டவரிடத்துல கண்டு கேட்டு அனுபவித்த காரியங்கள் எவைகள்? நித்தியத்திற்குரிய காரியங்கள், பரலோக ராஜ்யத்திற்குரிய காரியங்கள், நித்திய அழிவு அல்லது நித்திய மோட்சம், இவைகளை குறித்த காரியங்கள். தேவனுடைய ராஜ்யம் ஒவ்வொருவருக்குள் ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம் என்கிற காரியங்கள். இவைகளை குறித்து பிரசங்கிப்பதற்கு தெரிந்து கொண்டு அவர்களை எதற்காக தன்னோடையே வைத்துக்கொள்ள அவர் விரும்பினார். இன்னைக்கு சீஷர்களாகிய நீங்களும் நானும் அவரோடயே இருக்கிறோமா? அது முதல் நம்முடைய பங்காக இருக்குதா? பிரசங்கம் பண்ணும்படியாக. அதற்கு பிறகு அது மாத்திரம் அல்ல, வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்துவதற்கு அவர்கள் அதிகாரம் உடையவர்களாக இருக்கும்படி அவர்களை ஏற்படுத்தினார். அப்ப நம்மளை ஏற்படுத்தினதுக்கு, நம்மளை இன்னைக்கும் பூமியில வச்சிருக்கிறதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. நம்முடைய குடும்பம் கூட நம்ம மாதிரி தான், என்ன மாதிரி தான் ஏன் பிள்ளைங்க நினைப்பாங்க, ஆண்டவரே ஒரு மாத முதல் மாத வருமானத்தை அந்த சேலரி உங்களுக்கு கொடுத்துட்றேன், தசம பாகங்களை கொடுத்துட்றேன், கடினமான வேலை வேண்டாம் என்று சொல்லி ஒரு கம்ஃபர்டபுள் லைஃப் அவங்க சூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் அறிவார், தமக்கு சீஷர்களாக ஏற்படுத்தினவர்கள் அவரோடு தான் நேரம் செலவு பண்ணுங்கிற ஒரு நிலைமையை தேவன் கொடுப்பார். மற்ற உலக வேலையை செய்யக்கூடாதுன்னு இல்லை, கட்டாயம் செய்யணும். அப்போஸ்தலனாகிய பவுலை போல கைகளால் வேலை செய்து தேவனுடைய ராஜ்யத்திற்காக எழுந்து நிற்கணும். இதுதான் என்னுடைய ஆசையும் கூட. என் பிள்ளைகளை குறித்து தேவனுடைய விருப்பம் எது நமக்கு தெரியாது. என்னை ஆண்டவராகிய கர்த்தர் முழு நேர ஊழியத்திற்காக அர்ப்பணிக்க வைத்தார். ஆனா எதற்காகன்னு நான் அன்றைக்கு தெரியல. ஆனா பல பாதைகள்ல போகும்போது கர்த்தர் என்னை உருவாக்குவதற்காக குடும்பத்துல வைத்து உருவாக்கினார். ரட்சிக்கப்படாத நபர்களுக்கு நடுவுல, பாரம்பரியத்தை பின்பற்றின பிள்ளைகளுக்கு நடுவுல, பல குடும்ப சூழ்நிலைகள் உறவுகள் நடுவிலே என்னை உருவாக்கி வனைந்து கொண்டு அவர் பயன்படுத்துவதற்காக என்னை ஏற்படுத்தினார் என்று எனக்கு தெரியல. ஆனா ஒருவேளை நான் வேலைக்கு போயிருந்தேன்னா, உலக பிரகாரமா ஏர்ன் பண்ணியிருந்தேன்னா, நானும் கூட எப்படி உலகத்திற்குள்ள ஒருவேளை போயிருக்கலாம். தேவன் விரும்பின நல்ல பாத்திரமாய் நான் ஒருவேளை மாறி இருக்க முடியாது. என் சுயத்தை அழித்து அவருக்கான பாத்திரமாய் உருவாக்கத்தான் தேவன் வீட்டுல வைத்திருந்தார். ஆனா இந்த நாட்கள்ல இருக்கிற நிலைமையை பார்க்கும்போது ஒவ்வொருவரும் முழு நேர ஊழியத்திற்காக தேவனால் முன்குறிக்கப்பட்டு ஒரு குறிப்பிட்ட நாள் அழைக்கப்படும் வரைக்கும் அவங்க வேலை செய்து சம்பாதிச்சு தன் குடும்பத்தை காப்பாற்றுவது மிகவும் அவசியம் என்பது நாம் நினைக்க தோன்றுகிறது.
அதிக நாட்கள் அதிக வருஷங்கள் நான் வேலை செய்யல. என் ஹஸ்பண்ட் என்னைய சூஸ் பண்ணதே நான் வேலைக்கு போகிறேன் சம்பாதிக்கிறேன்ற ஒரு காரியத்தினால தான். ஏன்னா அவங்களுக்கு வருமானம் குறைவு. அப்போ 2 பேரும் வேலை செஞ்சாதான் சம்பாதிச்சு சாப்பிட முடியுங்கிற நிலைமையில இருந்தோம். ஆனா தேவன் சொன்னார், நீ என்ன மட்டும்தான் பற்றி கொள்ளணும்னு சொல்லும்போது அறை வீட்டுக்குள்ளாக கர்த்தர் உருவாக்கினார். நீங்க ஒருவேளை அந்த பாதையில போறீங்களா? உங்களுடைய கணவனுக்காகவோ இல்ல பெற்றோருக்காகவோ இல்ல பிள்ளைகளுக்காகவோ நீங்க பின்பாக நின்று ஜெபிக்கிற ஒரு ஜெபம் அந்த குடும்பத்திற்கு போதுமானது. நிச்சயமாக அந்த குடும்பத்தை மேலான நிலைக்கு கொண்டு வர முடியும். எல்லாத்துக்கும் மேலா நீங்க உருவாக்கப்பட்டு பயன்படுத்தப்பட முடியும். இன்னைக்கு அநேகர் திகைத்து நிற்கிறாங்க. ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு நாளும் நம்மை கைவிடுகிற தேவன் இல்ல, கொஞ்சம் கொடுக்கிறது இல்லை. அந்த நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? அளவுக்கு அதிகமாக கொடுக்கிறவர். 1 ராஜாக்கள்ல 4ஆம் அதிகாரம் 29 முதல் 32 நம்ம வாசிக்கிறோம். சாலமோனுக்கு ஆண்டவர் ஒரு சான்ஸ் கொடுத்தார். அவனை தட்டி எழுப்பி, உனக்கு என்ன வேணும், நீ விரும்புகிறதை கேள் அப்படின்னு சொன்னார். அவன் ஞானத்தை கேட்டான். ஆண்டவர் எப்படி கொடுத்தாரா? மிகுதியான ஞானத்தையும் புத்தியையும் கடற்கரை மணலத்தனையான மனோவிருத்தியையும் கொடுத்தார். சகல கிழக்கத்தி புத்திரரின் ஞானத்தையும் எகிப்தியரின் சகல ஞானத்தை பார்க்கிலும் சாலமோனுக்கு ஞானம் சிறந்ததாயிருந்தது. எஸ்ராக்கியனாகிய ஏத்தானிலும் ஏமான் கல்கோல் தர்தா என்னும் மாகோலின் குமாரரிலும் மற்ற எல்லா மனுஷரிலும் ஞானவானாயிருந்தான். சுற்றிலும் இருந்த சகல ஜாதிகளிலும் அவன் கீர்த்தி பிரபலமாயிருந்தது. 3000 நீதிமொழிகளை சொன்னான். அவனுடைய பாட்டுகள் 1005. இவ்வளோ பெரிய கிருபைகளை பெற்ற அந்த சாலமோன் ஞானத்தை பெற்றவன். இது மட்டும் இல்லப்பா, நீ கேட்காத உனக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுக்கிறேன்னு ஆண்டவர் கொடுத்தார். ஆனா பிரயோஜனம் என்ன? அந்த காரியத்தை குறித்து பயத்தோடு நடுக்கத்தோடு வாழ வேண்டிய சாலமோன் பாவ இன்பத்தினால தேவனுடைய கட்டளையை மீறி பாவம் செய்ததுனால தேவனுடைய அந்த நன்மையான அந்த மகா பெரிய ஈவை, ராஜ்ய பாரத்தை இழந்து போய்விட்டார். இன்னைக்கு தேவனிடத்துல நாம கேட்கும்போது, அவரை ப்ளீஸ் பண்ணும்போது, நம்ம கேட்டது மாத்திரமல்ல, கேட்க மறந்ததையும் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் கொடுப்பாரு. ஆனா அவருக்கு நாம கணக்கு கொடுக்கணுமே. நாம் ஆயத்தம் தானா யோசித்து பார்ப்போம். அடுத்ததாக நாம் பார்க்கும்போது நல்ல கிரியைகளை செய்யறதுக்கு தகுதிகள் பல இருந்தோம், சந்தர்ப்பங்கள் பல வந்தோம். ஆனா கடின உள்ளத்தோடு சிலர் இருப்பாங்க. அவங்க கணக்கு கொடுக்க வேண்டும் என்று மத்தேயு 25:41 முதல் 6ஆம் வசனம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் வருமா, ஆண்டவர் என்ன சொல்லுவாரா? இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களை என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள் என்று சொல்வாராம். பசியா இருந்தேன், நீங்க சாப்பாடு கொடுக்கல. தாகமாய் இருந்தேன், தண்ணி தரல. அந்நியனாய் இருந்தேன், சேர்த்து கொள்ளவில்லை. வஸ்திரம் இல்லாத இருந்தேன், வஸ்திரம் கொடுக்கல. வியாதி உள்ளவர்களாக இருந்தேன், காவலில் அடைக்கப்பட்டிருந்தேன், சிறையிருப்புல இருந்தேன், நீங்க ஒண்ணுமே எனக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லை. அப்போ ஆண்டவர் அவங்க கேட்கிறாங்க, எப்ப ஆண்டவரே உங்களை பார்த்தோம், அப்படிலாம் உங்களை நான் பார்த்திருந்தா நான் செஞ்சிருப்பமே அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவராகிய இயேசு சொன்னார், மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்யாதிருக்கிறீர்களோ இருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள். அப்ப அவங்கள நித்திய அழிவுக்கு கொடுப்பாராம் அப்படி வேதம் சொல்லுகிறது. இப்ப இன்னைக்கு நாம நம்மை குறித்து யோசித்து பார்ப்போம். சிறுமைப்பட்டவர்களை யோசிக்கிறோமா? கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியா இருந்தா கூட, ஒரே பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகளா இருந்தா கூட, சிறுமைப்பட்டு விட்டா எல்லாராலும் மறக்கப்பட்டுருவாங்க. ஒரு பிள்ளை பிறந்த நேரம் அவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை வந்ததுன்னா ஒதுக்கி வச்சிருவாங்க. அவங்கள மட்டம் தட்டி தட்டி அப்படியே ஒன்றும் இல்லாம பண்ணிருவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, மிகவும் சிறியவராகிய இந்த ஒருவரில் ஒருவனுக்கு, இந்த சிறியரில் ஒருவனுக்கு எது செய்யாம இருந்தியோ அது எனக்கு தான் செய்யல. இன்னைக்கு விசாரிக்க வராம இருந்தா பரவாயில்ல, யோபுவின் நண்பர்களை போல விசாரிக்க வந்துட்டு துக்கப்படுத்துகிற அநேகர் உண்டு, தூற்றி திரிகிற அநேகர் உண்டு, ஊழியங்களிலேயும் அப்படி உண்டு. அப்போ ஆண்டவருடைய மனம் எவ்வளவு வேதனைப்படும். அதிகமாய் பெற்றுக்கொண்ட நமக்கு இதுதானா தேவன் வைத்த வேலை? கர்த்தர் எவ்வளவு அருமையா என் கூடவே இருப்பா, கற்றுக்கொள்ளுப்பா, கற்றுக் கொடுப்பா, நான் உன் கூடயே இருக்குன்னு ஆண்டவர் சொல்றாரே. நம்ம ஏன் அப்படி செய்யறது இல்ல? கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். தேவன் கிட்ட ஒரு நாள் வரும்போது நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். கீழே விழுந்தவர்களை தூக்கி எடுத்து விடுகிற பிள்ளைகளா இருக்கணும். அவர்கள் முதுகு மேல ஏறி போய் நம்மை வாழ்வதற்காக, நான் வாழணும், நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக துரோக செயல்கள்ல ஈடுபடவே கூடாது. இன்னைக்கு எத்தனை பேருடைய வாழ்க்கை எல்லாம் மாடர்ன் ஃபெசிலிட்டி பெருக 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 எல்லா விதத்திலையும் கண்ணிகள், வலைகள், குழிகள் அந்த நாட்கள்ல இருந்துச்சுன்னா இந்த நாள்ல எவ்வளவு அதிக ஜாக்கிரதையோட இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உன்னை விசாரிக்கிற, நான் உன்னை தள்ளி விடுகிறதுக்கு ஒரு நாள் இருக்கு. உன்னை அணைத்து கொண்டு என்னோடு நான் உன்னை மார்போடு அணைத்து உனக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற பரலோக ராஜ்யத்திலே கொண்டு போய் சேர்க்கிறதற்கு ஒரு நாள் இருக்கு. இன்று எதை நீ தெரிந்து கொள்ள போகிறாய்? எனக்கு கணக்கு கொடுக்கணும், அதை மாத்திரம் மனதுல நினைச்சுக்கோ அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அடுத்ததான் நம்ம பார்க்கும்போது கிருபைய அலட்சியம் பண்ணிடக்கூடாது, கணக்கு கொடுக்கணும். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு கிடைச்ச கிருபையை அலட்சியம் பண்ணிட்டாங்க. இதை நாம் வாசிக்கும் போது யாத்ராகமம் அதிகாரத்துல 16ஆம் அதிகாரம் 11 முதல் 31 வரைக்கும் அவங்க ஆண்டவர்கிட்ட ஏதாவது ஒண்ணு வாங்கினா ஒண்ணு தெரிஞ்சிருந்தாங்க, முறுமுறுத்து முறுமுறுத்து அழுது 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 கேட்கறதுக்கு அறிஞ்சிருந்தாங்க. சில பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அவங்க நல்லா இருக்கும்போது கர்த்தருடைய எச்சரிப்பை தாய் தகப்பன் மூலம் சொல்லும்போது கேட்கவே மாட்டாங்க. சில கணவனோ மனைவியோ கூட இருப்பாங்க, சில விசுவாசிகள் இருப்பாங்க. அப்போ அந்த அறிவுரையை கேட்கறதுக்கு விருப்பம் இருக்காது. தப்பு ஏதாவது வேதனைன்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா முறையிடுவாங்க. அப்படிதான் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் முறையிட்டு கொண்டே இருந்தாங்க. மோசேக்கு எவ்வளவு இருதயம் வலிச்சிருக்கும், மோசேயின் தேவனுக்கு எவ்வளவு இருதயம் வலிச்சிருக்கும். இன்னைக்கு செய்தி கேட்கிற நாம முறுக்கு முறுக்கும் போது கர்த்தருடைய இருதயம் உடைக்கப்பட்டிருக்குமே. அப்ப ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, இந்த இடத்துல எல்லாம் கேட்டதெல்லாம் கொடுத்தாரு, கேட்க மறந்ததையும் கொடுத்தாரு, கொஞ்ச நாள் இல்ல ஒரு மாசம் வரைக்கும் நல்லா சாப்பிடுங்கன்னு கொடுத்தாரு. எல்லாத்தையும் பெற்றுக்கொண்ட அவங்க அளவுப்படி உங்களுக்கு அந்த மன்னாவை பொறுக்கிக் கொள்ளுங்க, நாளைக்கு போக வேண்டாம், இன்னைக்கு 2 மடங்கு நான் தரேன். கீழ்ப்படியவே இல்லை. அடுத்த நாளும் போய் பாக்குறாங்க, கொஞ்சமா உங்களுக்கு தேவையானது எடுத்துக்கங்கன்னு சொன்னா என்ன செய்தாங்களாம், அடுத்த நாளைக்கு சாப்பிடலாம் பழைய சாதம் மாதிரி எடுத்து வச்சாங்களாம். இதுல 20ஆம் வசனம் சொல்லுது, மோசேயின் சொல் கேளாமல் சிலர் அதில் விடியற்காலம் மட்டும் கொஞ்சம் மீதி வைத்தார்கள், அது பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்தது, உருக ஆரம்பிச்சுதான். தேவையானதுக்கு அல்லாதபடி அதிகமா இருக்கும்போது வெயில் ஏற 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 உருகி போயிடுச்சு. காலையில ஆண்டவரை தேடணும், மத்தியானம் தேடிக்கலாம், 11 மணிக்கு தேடிக்கலாம். அதற்குள்ள தேவன் கொடுக்கிற வார்த்தைகள் நம்மை விட்டு போயிரும், வெளிப்பாடுகள் போயிரும், கிருபைகளை இழந்துருவோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, இலவசமான கிருபை மழை மாதிரி உன் மேல ஊத்துறனே, அது ஏன் நீ அலட்சியம் பண்ற? தனிமையான காலங்கள் நிறைய பேருக்கு கிடைக்காது. நாம அடுத்ததா கடைசியா காலத்தை குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு ஸ்டேஜ் தாண்டி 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 போகிறோம். கடைசியாக என் ஹஸ்பண்ட் ரொம்ப சிக்கா இருக்கிற நேரம் என்னால பாட முடியாது, துதிக்க முடியாது. 6 மணிக்கே நாங்க கார்ல உட்கார்ந்து இருக்கணும். அந்த ஷெட்யூல் அந்த டைம் அப்படி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அவசர அவசரமா எழுந்து பாடல் பாடிக்கிட்டும் ஜெபம் பண்ணிக்கிட்டும் வேத வசனத்தை கார்ல போகும்போது வாசிச்சிட்டும் அங்க 5 மணி நேரம் டயாலிசிஸ் ரூம்ல வெளியே உட்கார்ந்து இருக்கும் போது அதிக நேரம் என் ஹஸ்பண்டோட இருப்பேன். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நான் வசனங்களை தியானிப்பேன். அப்போ இந்த மாதிரி ஒரு காலத்தை, அந்த காலம் ஆண்டவரே உம்மை துதிக்க முடியலையே, ஆராதிக்க முடியலையே, உங்களோட தனியா இருக்க முடியலையே, அந்த காலம் ஏக்கம் நிறைந்த காலம். இந்த நாட்கள்ல பிளென்டி ஆஃப் டைம் இருக்குது. ஆனா இந்த காலத்தை நான் எப்படி பயன்படுத்துறேன், நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க? அப்ப அதை குறித்து கணக்கு கொடுக்கணும்.
இல்லைன்னா சோம்பேறி தான் வேட்டையாடி கொண்டு வந்ததை கூட அவன் என்ன செய்ய மாட்டான், சமைச்சு சாப்பிட மாட்டானா. இன்னைக்கு அப்படிப்பட்ட பிள்ளைகளாய் காணப்படுகிறோமா? காலத்தை குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். வீணிலே நம்ம காலத்தை நம்ம வேஸ்ட் பண்றோமா? யாத்திராகமம் 20 சொல்லப்பட்டது போல வீணிலே ஆண்டவருடைய நாமத்தை தூஷிக்கிறபடி பேசுறோமா? கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கணக்கு கொடுக்க வேண்டிய காலங்கள் உண்டு. எனக்கு நிறைய காலங்களை கொடுத்தா, நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்தா, நான் நல்ல தாலந்துகள் வரங்களை கொடுத்தா, கணக்கு கொடுக்க வேண்டிய காலம் எனக்கு இருக்குது. யோசித்து பார்ப்போமா? சீஷர்களாக தெரிந்து கொண்டாரே, நம்ம பாக்கியவான்கள் அல்லவா? ஒவ்வொரு நாளும் புது கிருபையை கொடுத்து, போதும் உன்னை பத்தி சிந்திச்சது போதும், எனது ராஜ்யம் தேசம் எங்கும் பரவ, உலக நாடுகள் எங்கும் பரவ, உன் குடும்பத்திலே பரவ, உன் குடும்பத்தின் பாரங்களை என்கிட்ட வச்சுட்டு ஓடு என்று சொல்லுகிறாரே. இந்த கிருபைய, இந்த நல்ல ஆரோக்கியத்தை உதாசீனப்படுத்திட முடியுமா? ஆண்டவர்கிட்ட இன்னைக்கு கேட்கிறாரே, நாம ஒப்பு கொடுப்போம், ஜெபம் பண்ணலாமா? எங்கள் பரலோக தேவனை 4 பாயிண்ட் நாங்க பார்த்தோம். எதையெல்லாம் குறிச்சு நாங்க கணக்கு கொடுக்கணும்னு. என் ஆண்டவரே, கிருபையை குறிச்சு, காலங்களை குறிச்சு, ஆண்டவரே நீர் கொடுத்த கிஃப்டுகளை குறிச்சு, ஈவுகளை, கிஃப்ட், ஞானம், புத்தி, என்னென்ன ஆண்டவரே வேண்டியது நாங்க கேட்டது, கேட்க மறந்தது எல்லாத்தையும் நாங்க பெற்றுக்கொண்டோமே, அவைகளை குறித்து ஆண்டவரே நாங்கள் கணக்கு சொல்லணுமே. சந்தர்ப்பங்கள், உதவக்கூடிய சந்தர்ப்பங்கள், உண்மையிலேயே கஷ்டப்படுகிறவர்களுக்கு ஆண்டவரை விசாரிக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள், ஆண்டவரை உண்மையிலே ஆண்டவரை விசாரிக்க தக்கவர்களை விசாரிப்பதற்கு இந்த தருணங்களை நாங்கள் இழந்திருந்தோமானா எங்களை மன்னியும். ஆண்டவரே, உங்களுக்கு பிரியமாய் நடக்க அதிகமாய் பெற்றுக்கொண்ட நாங்க கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்கிற நிச்சயத்தோடு ஜாக்கிரதையோடு எங்களுடைய வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்க. தாலந்துகள், கிருபைகளை அநேக நேரம் நாங்கள் அலட்சியப்படுத்துகிறோம். இதை வச்சு என்ன செய்ய போறேன், என்கிட்ட பணம் இல்லையே, என்கிட்ட எனக்கு உதவி செய்ய ஆட்கள் இல்லையே, என் குடும்பம் சப்போர்ட்டிவா இல்லையே என்றெல்லாம் நினைத்து தாலந்துகளை நாங்கள் விருதாவாக கழிப்போமானா, புதைத்து வைப்போமானா, மன்னிச்சிருங்க ஆண்டவரே. நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் ஒருத்தியாய் ஒருவராய் நாங்கள் வருகிறோம். உங்க கரங்களிலே எங்களை எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. துன்பங்கள் மறைந்து போகட்டும், துக்கங்கள் அழிந்து போகட்டும் ஆண்டவரே, மெழுகு போல உருகி இல்லாமற் போகட்டும். உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறேன், இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென்.